லெட்ரு கொடுத்து நீங்கள் மரியாதையாக அங்கே போய் பார்த்து கேட்டு பர்மிஷன் வாங்கியிருந்தா அவங்க கொடுக்காம இருக்க போகிறதில்ல. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துருக்கலாம். நீங்கள் நீங்கள் செய்கிற தவறை மறைக்கிறதுக்கு நீங்கள் அடுத்தவங்க மேலே பழியை போட்டு தப்பிக்கலான்னு நினைக்கிறீங்க. எவ்வளோ நாளைக்கு நீங்கள் தப்பிக்க முடியும்? இந்த நெல்லுக்கெல்லாம் என்ன வழி சொல்ல போறீங்க? இப்போ மத்திய இது கூட்டம் வந்திருக்கு, இங்க குழு வந்திருக்கு. அவங்கள நீங்க எல்லா இடத்துக்கும் கரெக்டான முறையில் அழைச்சிட்டு போறீங்களா இல்லையா? அதுவும் எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க நீங்க செய்யற அரசாங்க முறையே தவறா இருக்குதே. ஒழுங்கா அழைச்சிட்டு போய் எல்லா இடத்தையும் காமிக்கணும். நமக்கு வேண்டியதை மத்திய அரசுகிட்ட நம்ம கேட்டு பெறணும். அந்த திறமை உங்களுக்கு இருக்கணும். அது இல்லாம நீங்களே வந்து மத்திய அரசுகிட்ட வந்து அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நீ சண்டை போட கத்தியை எடுத்துட்டா எப்படி? அப்படிதான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பக்கம் நீங்க வந்து அரசியல் மட்டுமே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அரசாங்கத்தை நடத்துற அரசாங்கம் இல்லை இது. அந்த அரசியல்வாதி இல்லை இவங்க திமுக காரவங்க. சும்மா சண்டை போட்டுக்கிட்டு நீங்களோ உங்க வீட்டுல உள்ளவங்கள கஷ்டப்பட போறது இல்லை. பாவப்பட்ட இந்த விவசாய மக்கள் தான் கஷ்டப்படுது இன்னைக்கு. இதுக்கு என்ன மாற்று வழி, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்நேரம் நீங்க வந்து ஒரு மாசத்துல பதினோரு லட்சம் டன்னு நம்ம அறுநூத்தி இருபத்தஞ்சு மில்லுல அரைக்க முடியும். அவங்களுக்கு கரண்ட் சப்ளை ஒழுங்கா கொடுத்து விறு விறுன்னு நீங்க அறவே ஆரம்பிச்சீங்கன்னாவே வேலை ஈஸியா முடிஞ்சிருக்கும். எங்கேயுமே உங்களுக்கு மூட்டைகள் சேராது, நம்ம மாத்தி இருக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்க வேலை செய்யறத விட்டுட்டு அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு எவ்வளவு நாளைக்கு நீங்க மக்களை ஏமாத்த முடியும்? அதனால நான் இப்ப இந்த திராவிடல் மாடல் ஆட்சி இருக்குல்ல, இந்த மாதிரி ஜனங்களை அழுவ விட்டுக்கிட்டு ரோட்ல உட்கார வச்சுக்கிட்டு மத்திய அரசும் வந்து இந்த தமிழ்நாடு அரசு திமுக அரசு அப்படிங்கிறத பார்க்காம மக்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்க செய்யணுங்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன். இந்த குழு வந்து மத்திய குழு வந்ததும் நல்லா ஆராய்ஞ்சு இதுக்கு மாற்று என்னென்ன செய்ய முடியும், அவங்களுக்கு நிவாரணம்னு நல்ல அளவுல அவங்களுக்கு கொடுக்கணும். மத்திய அரசுகிட்டையும் நீங்க முறையா நடந்துக்கிட்டு கேட்கணும். நீங்க எதுக்கு எடுத்தாலும் அவங்க மேல குறைய மட்டுமே சொல்லிக்கிட்டு போறது நல்லதில்லை.